எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கும் உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதலையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியுமாக இந்த வாரத்தின் மத்திய நாளிலும் தேவனுடைய கிருபையினாலே நீங்கள் சொன்ன ஒவ்வொரு சாட்சியும் அடியனுக்கு இன்னும் விசுவாசத்தில் வளரும்படியாக செய்கிறது. தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அதற்காக நன்றி. அடியனுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் திருச்சபையிலும் தேவன் கிருபையாக நடத்தி வராங்க ஒவ்வொருவரையும். அதற்காக நான் தேவனை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கண்களை மூடி ஜெபம் செய்து இந்த நாள் தியானத்திற்குள்ளே கடந்து செல்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, ராஜா, நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். கர்த்தாவே, எங்களை ஒவ்வொரு உள்ளத்திலும் ஆவியானவர் தாமே பேசும்படியாக, ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இவை யாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற மேலான வல்லமை உள்ள கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே கெஞ்சி கெஞ்சி உள்ள பரம்பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
மறுபடியுமாக இந்த நாளில திரைக்கு பின்னால் பாகம் 2 நாம் படிக்க இருக்கிறோம். திரைக்கு பின்னால் என்ற தலைப்பின் கீழாக நம்ம தியானிக்க இருக்கிறோம். கடந்த வாரத்தில் திரைக்கு பின்னால் என்று நாம் நிறைய காரியங்களை உதாரணமாக பரிசுத்த வேதத்திலிருந்து நம்ம பார்த்தோம். இதன் தலைப்பிலே இன்னும் அதிகமாக வருகிற வாரங்களில் நாம் படிக்க இருக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய கிருபையினாலே ஜெபத்தோடு நாம் தியானிப்போம். ஒரு 2 வாரங்கள் இருக்கும். 2 வாரங்களுக்கு முன்பாக தமிழகத்தில் ஒரு தலைப்பு செய்தி, அது நிறைய பேருடைய பேச்சின் தலைப்பாகவும் மாறியது. அது செய்தித்தாள்களின் தலைப்பாகவும் மாறியது. அது என்னவென்றால், தமிழகத்தில் உள்ள தென் தமிழகத்தில் ஒரு கொலை வழக்கு. அதில் கொலை செய்யப்பட்ட நபருடைய பெயர் கவின். கவின் என்கிற ஒரு சகோதரர் கொலை செய்யப்படுகிறார். தொலைக்காட்சிகளில் செய்தித்தாள்களிலும் அதனுடைய காரணத்தை பற்றி விளக்கும்போது அது ஒரு காதல் பிரச்சனை என்றும் அதன் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டார் என்றும் செய்தித்தாள்களிலே நாம் பார்க்க முடிகிறது.
அந்த செய்தியை படிக்கும் பொழுது ஒரு காரியம் என்ன நடந்தது என்றால், இந்த கவின் என்கிற ஒரு சகோதரர் கடைசியாக நடந்த சில சம்பவங்களை மாற்றி நான் சொல்கிறேன். அவர் நேசித்ததாக சொல்லப்படுகிற ஒரு சகோதரியுடைய சகோதரன் கவின் என்கிற சகோதரனை கடைசியாக அழைத்து, எங்களுடைய வீட்டிலே உன்னை பேசுவதற்காக அழைக்கிறார்கள் என்று சொல்லி அழைத்ததாகவும் அந்த செய்தி சொல்கிறது. இந்த கொலை செய்யப்பட்ட இந்த சகோதரன் கடைசியாக அழைக்கப்பட்ட அழைப்பு உண்மை என்று நினைத்து சென்றதாகவும் கடைசியிலே அவர் கொலை செய்யப்பட்டதாக அந்த செய்தி நிறைவடைகிறது. திரைக்கு பின்னால் எப்படிப்பட்ட வாலிபனாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சில சமயங்களிலே திரைக்கு பின்னால் அது என்ன திட்டம் இருக்கிறது என்று நம்மளால் சரியாக பார்க்க முடியாத காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த வேதாகமமும் அப்படி நிறைய விளக்கங்களை நமக்கு முன்பாக வைக்கிறது. திரைக்கு பின்னால் நம்ம சுற்றி நடக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவ பிள்ளைகளாக நாம சாதாரணமா பாத்திர முடியாது. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படத்தக்கதாக. அப்ப திரைக்கு பின்னாலே என்ன இருக்கிறது, ஒரு வார்த்தைக்கு பின்னாடி, ஒரு செயலுக்கு பின்னாடி, ஒரு திட்டத்துக்கு பின்னாடி என்ன இருக்கிறது என்று பார்க்கக்கூடிய ஞானமும் கிருபையும் தேவ பிள்ளையாக நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் இந்த கடைசி நாட்களில் நம்ம தேவனுக்கு பிரியமா நம்ம வாழ முடியும். அதுக்கு ஒத்தாசையை தேவன் நமக்கு கொடுப்பார். சில உதாரணங்களோடு இந்த நாளின் மைய செய்திக்குள்ளாக கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். திரைக்கு பின்னால் காரியங்கள் நடக்கிறது என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு நான் ஆரம்பிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவானவர்களிடத்துல அவர் சோதனை நாட்களிலே 40 நாட்கள் வனாந்திரத்தில் இருந்த நாட்களிலே பிசாசானவன் சோதிக்கும்படியாக இயேசுவினிடத்துல வருகிறான். அவன் வரும்பொழுது தேவ தூதனை போல அவன் தன்னைத்தானே காட்சி கொடுத்தானாம். தேவ தூதனை போல. இயேசு கிறிஸ்துவானவருக்கு தெரிந்தது, இந்த திரைக்கு பின்னால் யார் இவன் என்று தெரிந்தது. தெரிந்ததுனாலதான் என்ன பண்றாங்கன்னா, ஏசப்பா எழுதியிருக்கிறதே என்று சொல்லி என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஜெயித்ததாக நாம் பார்க்கிறோம். அப்ப நாம் இன்னார் வந்து சொன்னாங்க அல்லது நடக்கிற எந்த ஒரு காரியத்தையும் சர்வ சாதாரணமாக நம்ம என்ன பண்ணிட முடியும்னா கடந்து போயிட முடியாது. தேவன் நமக்கு திட்டவட்டமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். திரைக்கு பின்னால் என்ன நடக்குது என்று பாருங்கள் சொல்லி நாம் பார்க்க வேண்டியது அவசியமா என்றால் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஒரு உதாரணத்தை பார்ப்போங்களா? மத்தேயுவின் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம். மத்தேயுவின் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்துல வசனங்களை வாசிப்போம். மத்தேயுவின் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் வசனம் 55ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. 55ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க.
இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா?
மன்னிக்கவும், 54ஆம் வசனம், 54ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. 54ஆம் வசனம்.
தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா என்பவர்களின் இவனுக்கு சகோதரர் அல்லவா? இவன் சகோதரிகள் எல்லோரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலேயுமன்றி வேறெங்கும் கனவீனன் அடையான் என்றார்.
இப்ப
அவர்களுடைய
சரி வாசிங்கம்மா. 58ஆம் வசனத்தை வாசித்துருங்க. கடைசி வசனத்தை வாசித்துருங்கம்மா. வாசிங்கம்மா, அந்த கடைசி வசனத்தை வாசித்துருங்க.
அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர்கள் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை.
இப்ப பாருங்க, ஏசப்பாவுடைய பிரசங்கத்தையும் அவர் செய்கிற காரியத்தையும் பார்த்து ஏசப்பா இதெல்லாம் செய்யறதுக்கு காரணம் அவர் யார் என்பதை காட்டுவதற்காகவே ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்க? ஜனங்கள், நாசரேத்துக்கு ஜனங்கள் சொன்னா, இவர் தச்சனின் குமாரன் அல்லவா, இவருடைய அப்பா யாரு தெரியுமே, இவங்க அம்மா யாரு, இவங்க சகோதரர்கள் யாரு என்று என்ன பண்றாங்கன்னு சொன்னா சாதாரணமா பாத்துடுறாங்க. திரைக்கு பின்னால் அவர் யார் என்று என்ன பண்ணலன்னு சொன்னா அவங்க பார்க்க பிரியப்படலை. அவர் தேவன் என்பதை அவர் காட்டுவதற்காக, அவர் ரட்சகர் என்பதை காட்டுவதற்காகவே ஏசப்பா என்ன பண்றான்னா அப்படியாக அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார், அற்புதங்களை செய்தார். ஆனால் திரைக்கு பின்னால் யார் என்று அவர்கள் பார்க்க முயற்சி செய்யல. இதனால என்ன நடக்குது? ஏசப்பா சொல்றாங்க, அங்க நாசரேத்துல அவரோட அவிசுவாசத்தின்படி அங்க நிறைய அற்புதங்களை அவர் செய்யவில்லையாம். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த கடைசி நாட்களிலே தேவன் என்ன செய்யறாங்க, அவர் திட்டம் என்ன, இங்கே நடந்து கொண்டிருக்கிறோம் இந்த மாபெரும் ஆன்மீக போராட்டத்திலே என்ன யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, சாத்தான் ஆனவன் என்ன வஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறான், தேவன் நமக்கு என்ன ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க என்பதை நாம் திட்டமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாசரேத்தின் ஜனங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்து செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பார்த்தும் கூட அவர்கள் என்ன செய்யவில்லை என்றால் அவரை தெய்வமாக அவர் பார்க்கல, ரட்சகராக அவரை பார்க்கல. சாதாரணமாக இவன் தச்சன் குமாரன் தானே என்று சொல்லிவிட்டார்கள்.
இதனால மைய பாடமாக 1 சாமுவேல் புஸ்தகம், 1 சாமுவேல் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரத்திலிருந்து வாசித்த அம்மாவிற்கு அடியேன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் ஜூமில் நான் பேசுவதனால நீங்கள் வாசிக்கிறவர்கள் ஒருவராக ஒருவர் நீங்கள் வாசிக்கும்படியாக நான் அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சில நேரங்களில் எனக்கு டிலேயாக அது வருகிறது. ஒரு சில நேரங்களில் நான் பேசுவதும் உங்களுக்கு டிலேயாக வருகிறது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வசனங்களை வாசிக்கும்படியாக அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். 1 சாமுவேல் புத்தகம் 4ஆம் அதிகாரத்தில் இரண்டு சம்பவங்களை வைத்து இந்த நாளின் மைய பாடத்தை நாம் படிக்க போகிறோம். திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். புரிந்தால் மாத்திரம்தான் நாம் எடுக்கிற தீர்மானங்கள் தேவனுக்கு பிரியமான தீர்மானங்களாக இந்த காலத்தில் இருக்கும் என்பதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஒருவேளை நீங்கள் ஷாப்பிங்க்கு போறீங்க, நீங்கள் ஷாப்பிங்க்கு போகிற இடத்துல திடீர்னு ஒரு மாற்றம் வருது. உங்கள் பணம் எல்லாம் கையில் செல்லுபடி ஆகாது, இன்னும் வெறும் டிஜிட்டல் மட்டும்தான் செல்லுபடி ஆகுது அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அதை சர்வசாதாரணமாக நீங்கள் பார்க்க கூடாது. என்ன இருக்கும் இதற்கு பின்பாக தேவ நாம் ஏதாவது ஆயத்தப்பட வேண்டியது இருக்கிறதா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். திடீரென்று ஒரு சட்டம், அது தேசம் முழுவதுமாக அந்த சட்டம் கொடுக்குறாங்களா அப்படின்னா இது வழக்கம் போல் நடக்கிறது தானே என்று சாதாரண நினைத்திடக்கூடாது. திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று தேவன் வெளிப்படுத்தல் புஸ்தகம், தானியேல் புஸ்தகத்தின் மூலியமா இந்த கடைசி கால பிள்ளைகளை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தால் மாத்திரமே நாம் ஆயத்தப்படுவோம். தயவுசெய்து நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். எதற்காக அடியேன் அந்த தலைப்பை இன்னும் அதிகமாக நேரம் எடுத்து எடுக்கிறேன் என்று சொன்னால், நாம் அதை பார்க்கிற கிருபையும் ஞானத்தையும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கேட்க வேண்டும். ஆண்டவரே, என்ன ஆண்டவரே இது, என்ன அப்பா இது, எதற்காக இது நடக்குது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவர் சமூகத்தில் கேட்க வேண்டும். தேவன் நமக்கு பதில் பரிசுத்த வேதத்தில் கொடுக்கிறார். அதனால 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை யாராவது வாசிக்கும்படி அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சாமுவேலின்
சாமுவேலின் வார்த்தை வாசிங்க.
சிஸ்டர் வாசிங்க, நீங்க வாசிங்க.
சாமுவேலின் வார்த்தை இஸ்ரவேலுக்கெல்லாம் வந்தது. இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய புறப்பட்டு எபெனேசருக்கு சமீபத்தில் பாளையம் இறக்கினார்கள். பெலிஸ்தரோ ஆப்பெக்கிலே பாளையம் இறங்கி இருந்தார்கள்.
இங்கே இஸ்ரவேலர்களுக்கும் பெலிஸ்தியர்களுக்கும் யுத்தம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
ஆமென்.
இந்த யுத்தத்தில் எங்கே அருகாமையில் என்று பார்க்கும்போது எபினேசர் என்கிற ஒரு இடத்துல, உதவி வருகிற இடம் என்று பொருள். உதவி வருகிற இடம், அதற்கு அருகாமையில் யுத்தம் இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியர்களுக்கும். இதில் யார் வெற்றி பெற்றது? இரண்டாம் வசனத்தை வாசிங்க. இரண்டாம் வசனத்தை.
பெலிஸ்தர் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் அணிவகுத்து நின்றார்கள். யுத்தம் அதிகரித்தது. இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிய அடிக்கப்பட்டார்கள். அவர்கள்
யாரு முறியடிக்கப்பட்டா?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேலர்கள் முறியடிக்கப்பட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகள் முறியடிக்கப்பட்டாங்க. எந்த இடத்துக்கு அருகாமையில் என்றால், உதவி வரும் என்கிற இடத்திற்கு, எபினேசர் என்கிற இடத்திற்கு அருகாமையில். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு பாடம் இருக்கிறதா இந்த பகுதியில் இருந்துன்னா இருக்குது. ஏன்னா இந்த கடைசி நாட்களில் வாழ்கிற தேவ பிள்ளைகள் சில சமயங்களில் எந்த ஒரு வேதத்தின் அடிப்படை இல்லாமல், எந்த ஒரு வேதத்தின் அடிப்படை இல்லாமல், தமிழ்ல கொச்ச தமிழ்ல ஒன்று சொல்லுவாங்க, குருட்டுத்தனமா என்று சொல்வார்கள். குருட்டுத்தனமா என்று சொல்வார்கள். தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து கொண்டு தேவனுக்கு பிரியமாக தான் வாழ்கிறேன் என்று நினைத்து கொண்டு யுத்தத்திற்குள் போவாங்க. சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ள நினைக்கிறேன். தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து கொண்டு தேவனுக்கு பிரியமா வாழ நினைத்து கொண்டு யுத்தத்துக்கு போவாங்க, முறியடிக்கப்படுவார்கள். அதனாலதான் இந்த பாடத்தை நாம் படிக்கிறோம். திரைக்கு பின்னால் என்ன என்பதை நாம் பார்த்தால் மாத்திரம்தான் நாம் இந்த யுத்தத்துல ஜெயம் கொள்ள முடியும். அந்த யுத்தத்தை அன்னைக்கு இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்கன்னா தோத்து போனாங்க என்று பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. ஏன் தோத்து போனாங்கன்றதுக்கு
ஜனங்கள் திரும்ப பாளையத்துக்கு வந்தபோது இஸ்ரவேலின் மூப்பரானவர்கள், இன்று கர்த்தர் பெலிஸ்தருக்கு முன்பாக நம்மை முறிய அடித்ததென்ன? சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வருவோம். அது நம்மை நம்முடைய பகைஞரின் கைக்கு விலக்கி ரட்சிக்கும்படி நம்முடைய நடுவிலே வர வேண்டியது என்றார்கள்.
இப்ப இங்க தலைவர்கள் அங்க மூப்பர்கள் எல்லாம் கூடி ஒரு தகவலை பேசுறாங்க. எப்படி இந்த காரியம் நம்ம ஜெயம் கொள்வதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த உடன்படிக்கை பெட்டியை நம்ம மறுபடியும் நம்ம கொண்டு வருவோம், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்றாங்க. சாட்சி ஆகமத்துல தேவன் அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. எலன் ஜே அம்மையார் இதை குறித்து ஒரு விளக்கத்தை எழுதுறாங்க. தேவன் ஏன் இந்த தோல்வியை அனுமதித்தார்? தேவன் ஏன் இந்த தோல்வியை அனுமதித்தார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் சொல்றபடி நடக்காம பெட்டி இருந்தால் மாத்திரம்தான் போதும் என்று சொல்லி அந்த பெட்டியின் மேல் நம்பிக்கை வச்சாங்களாம். நான் சொல்றது நல்லா கவனமா கேட்டுக்குங்க. தேவன் என்ன சொல்றாரு என்று கேட்காமல், அவர் சொல்றபடி நடக்காம பெட்டி வந்துட்டா நம்ம ஜெயிச்சிருவோம் என்று நம்பினாங்களாம்.
அதனால தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்கள்ல இந்த யுத்தத்துல, இந்த மாபெரும் இந்த போராட்டத்துல கடைசி யுத்தத்தின் கடைசியில இருக்கிறோம் நம்ம. அப்ப நம்ம நினைச்சது, நான் இப்படி, நான் நம்புற புயம் இதெல்லாம் இல்லை, தேவன் என்ன சொல்றாங்க என்று கேட்கிற பிள்ளைகளாக நம்ம ஆயத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியின் நோக்கம். ஆண்டவரே, என்ன சொல்றீங்கப்பா, நாங்க எப்படி விசுவாசிக்கணும், நாங்கள் எப்படி அன்பா உங்களை நேசிக்கணும், நாங்கள் எப்படி கீழ்ப்படியணும், நாங்கள் எப்படி நடக்கணும் என்பதை எல்லாம் தேவனுடைய சமூகத்தில் கேட்கணும் என்று தேவன் பிரியப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நினைச்சாங்க, இந்த பெட்டி வந்துட்டா நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு பெட்டின் மேலதான் நம்பிக்கை வச்சாங்க தவிர நாங்க தேவன் மேலையும் தேவனுடைய வார்த்தையின் மேலையும் என்ன பண்ணலன்னு சொன்னா அவங்க வைக்கல. இதனால தேவன் என்ன பண்ணாங்க என்று நீங்கள் பாருங்க. 4ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தை வேற யாராவது வாசிங்க. 4ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம்.
பெலிஸ்தரே, திடங்கொண்டு புருஷரைப் போல நடந்து கொள்ளுங்கள். எபிரேயர் உங்களுடைய அடிமைகளாயிருந்தது போல நீங்களும் அவர்களுக்கு அடிமைகளாயிராதபடிக்கு புருஷராயிருந்து யுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
10ஆம் வசனம்.
அப்பொழுது பெலிஸ்தர் யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் முறிந்து அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடி போனார்கள். மகா பெரிய சங்காரம் உண்டாயிற்று. இஸ்ரவேலிலே 30,000 காலாட்கள் விழுந்தார்கள்.
எத்தனை காலாட்கள் தோத்து போனாங்க அன்னைக்கு? 30,000 காலாட்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அவர்கள் உயிர் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. தேவனுக்கு பிரியமான பிள்ளையில, திரைக்கு பின்னால் என்ற தலைப்பின் கீழாக படித்துக் கொண்டிருக்கிறோம். திரைக்கு பின்னால் தேவன் கடைசியில் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எந்த உடன்படிக்கை பெட்டி வந்தால் வெற்றி என்று நினைக்கிறாங்களோ, அவங்க எதன் மேல நம்பிக்கை வைத்தாருந்தாங்களோ அந்த உடன்படிக்கை பெட்டியே அங்கிருந்து கடந்து செல்லும்படியாக அனுமதித்தார். தேவன் அனுமதித்தாங்களாம். 5ஆம் அதிகாரத்திற்கு நாம் போவோம். 5ஆம் அதிகாரம் அது தொடர்ச்சியாக 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேலர்கள் தோத்து மட்டும் போகல, அந்த உடன்படிக்கை பெட்டியையும் தேவன் பிலிஸ்தியருக்கு போகும்படியாக அனுமதித்தார். கொண்டு போனவங்க எங்க கொண்டு போய் வச்சாங்க நீங்க பாருங்க. 5ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்தை யாராவது வாசிங்க. முதலாம் வசனத்தை யாராவது வாசிங்க.
பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபினேசரில் இருந்து அஸ்தோத்துக்கு கொண்டு போனார்கள்.
அஸ்தாத் என்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போனாங்க. இஸ்ரவேல் இடத்துல இருந்து உடன்படிக்கை பெட்டியை அஸ்தாதின் இடத்துக்கு கொண்டு போனாங்க. அந்த அஸ்தாதுல எங்க என்ன இருந்துச்சு அப்படின்னா, இரண்டாம் வசனத்தை வாசிங்க. இரண்டாம் வசனத்தை வாசிங்க.
பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து நாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து நாகோன் அண்டையிலே வைத்தார்கள்.
இங்க பாருங்க, சாதாரணமா இவங்க பெலிஸ்தர்களது பெட்டியை மட்டும் கொண்டு வரல, கொண்டு வந்து அவர்களில் தெய்வம் என்று சொல்லப்படுகிற தாகோன் என்கிற ஒரு தெய்வத்துக்கு முன்பாக இந்த பெட்டியை கொண்டு வச்சிடுறாங்க.
இந்த பெட்டியை கொண்டு போய் வச்சுட்டு போறாங்க. போயிட்டு அடுத்த நாள் காலைல வந்து பாக்குறாங்க. காலைல வந்து பாக்குறாங்க என்ன நடந்துச்சு. 5ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்தை வேற யாராவது வாசிக்க முடியாத நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அம்மா, நன்றி அம்மா.
அஸ்தோத்தூரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தது. அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள்.
பாருங்க, உடன்படிக்கை பெட்டி அந்த தாகோன் என்று சொல்லக்கூடிய அந்த பிலிஸ்தீன் தேவனுக்கு முன்பாக வைக்கப்பட்டது. ஆனால் அந்த தாகோன் சிலை தலை என்ன பண்ணுச்சுன்னா தரை நேரா அப்படி கீழே விழுந்து கிடந்தது என்று நாம் பார்க்கிறோம். இதை பார்த்த இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா மறுபடியுமாக தூக்கி அந்த தலையை அந்த என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அந்த அந்த சிலையை நிறுத்தினார்கள். நிறுத்தின பின்பு என்ன, அடுத்த வசனத்தை வாசிங்க, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவர்கள் மறுநாள் காலமே, ஐந்தாவது என்ன பாஸ்டர்?
4ஆம் வசனம்.
அவர்கள் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்ததுமல்லாமல் தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைபட்டு கிடந்தது.
இது தலை மட்டும் கிடையாது,
தாகோனின் உடல் மாத்திரம் மீதியாயிருந்தது.
இரண்டு கரங்களும் வெட்டப்பட்டிருந்தது. யாரு செய்தா? கேள்வி, யாரு செய்தது? இந்த பிலிஸ்தீனர்களுக்கு புரியல. என்னடா ராத்திரி வச்சுட்டு நம்ம போறோம், மறுபடியும் காலையில விழுந்து கிடக்குது, இப்ப கையும் இல்ல, வெறும் கீழ்ப்பகுதி மட்டும் இருக்குது, யாரு செய்தா என்றால் சாட்சியாகவும் இதுக்கு பதில் கொடுக்கிறது தேவ தூதர்கள். தேவ தூதர்கள் செய்தார்களாம். இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு காவல் இருந்த தேவ தூதர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த சிலையை, தாகோன் என்ற சிலை என்ன பண்ணாங்கன்னா கீழே விழ செய்தார்கள். இப்ப பாருங்க, திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். ஒரு யுத்தம் நடக்கிறது. தேவனாகிய கர்த்தர், அவருக்கு முன்பாக ஒருவரும் நிற்க முடியாது, அவருடைய ஆலோசனைக்கு முன்பாக ஒருவரும் நிற்க முடியாது என்பதை இந்த பகுதி மறுபடியுமாக நமக்கு கற்பிக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய சமயங்கள்ல நம்ம தூங்கி எந்திரிக்கிறோம், நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு பின்னாடி ஒன்றும் நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், திரைக்கு பின்னாடி ஒன்றும் நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த அதிகாரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நீர் அரசாளுகிறீர், நீர் அரசாளுகிறீர், உமக்கு முன்பாக ஒருவரும் நிற்க முடியாது ஆண்டவரே என்று சொல்லி புரிந்து கொள்வதற்காகவே இந்த பகுதியை நாம் படித்தோம். அப்ப திரைக்கு பின்பாக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, மறந்துடாதீங்க. தொடர்ச்சியாக 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்திற்கு கவனத்திருப்போம். 6ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்துக்கு கவனத்திருப்போம்.
இப்ப இந்த உடன்படிக்கை பெட்டி பிலிஸ்தீன் இடத்துல இருக்குது. அவங்களுக்கு தோல்வி, இந்த ஜனங்களுக்கு எல்லாம் வாதைகள். என்ன செய்யறதுன்னே இந்த பிலிஸ்தீர்களுக்கு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. எங்க கொண்டு போய் இந்த உடன்படிக்கையை வைத்தாலும், எங்க கொண்டு போய் வைத்தாலும் அவங்களுக்கு வைக்கிற ஊரெல்லாம் பிரச்சனை, மரணம், கண்ணீர், கூக்குரல். அதனால இந்த உடன்படிக்கை பெட்டியை எங்க கொண்டு போய் வைத்தாலும் எல்லாரும் எங்க ஊருக்கு ஏன் கொண்டு வந்தீங்க, எங்க ஏன் ஊருக்கு கொண்டு வந்தீங்க, வேண்டாம் என்று சொல்ற அளவுக்கு அங்க வாதை. அப்போ பிலிஸ்தீன்ல இருக்கவங்க எல்லாம் கூடி ஒரு விசாரணை பண்றாங்க. இப்ப இந்த உடன்படிக்கை பெட்டியை என்ன பண்றது என்று அவங்களுக்குள்ளாக ஒரு பேச்சு. என்ன செய்வது, இந்த உடன்படிக்கை பெட்டியை என்ன செய்வது? அப்ப அங்க ஊர்ல இருக்க ஜோசியர்களையும் அந்நிய தேவர்களுடைய ஆசாரியர்களையும் கூப்பிட்டு என்ன செய்வது இந்த உடன்படிக்கை பெட்டியை என்று கேட்கும் பொழுது அங்கிருந்த அந்த ஆசாரியர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு யோசனையை கொடுக்குறாங்க. ஒரு யோசனையை, என்ன யோசனையை கொடுக்குறாங்க பாருங்க. 6ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்தை வாசிங்க. இந்த உடன்படிக்கை பெட்டி நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது ஒரு யோசனை கொடுக்குறாங்க. யாராவது வாசிக்கிறீங்களா?
இப்போதும் நீங்கள் ஒரு புது வண்டில் செய்து நுகம் பூட்டாதிருக்கிற 2 கறவை பசுக்களை பிடித்து அவைகளை வண்டிலிலே கட்டி அவைகளின் கன்றுக்குட்டிகளை அவைகளுக்கு பின்னாக போக விடாமல் வீட்டிலே கொண்டு வந்துவிட்டு.
இப்ப அவங்க சொல்றாங்க, 2 கறவை பசு, நுகம் ஏற்றப்படாத பசு, அவருடைய கண்ணுக்குட்டிகள் கட்டப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கறவை பசுகளை பிடித்து வந்து வண்டியில கட்டுங்க என்று ஒரு புத்திமதி, ஒரு ஆலோசனை. அடுத்த வசனத்தை வாசிங்க.
பின்பு கர்த்தருடைய பெட்டியை எடுத்து அதை வண்டிலின் மேல் வைத்து நீங்கள் குற்ற நிவாரண காணிக்கையாக அவருக்கு செலுத்தும் பொன்னுருக்கப்படிகளை அதன் பக்கத்தில் ஒரு சிறிய பெட்டியிலே வைத்து அதை அனுப்பிவிடுங்கள்.
ஒரு வண்டியில என்ன பண்ணுங்கன்னு சொன்னா இந்த உடன்படிக்கை பெட்டியை ஏத்திடுங்க, மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் பக்கத்துல என்ன பண்ணுங்கன்னா வச்சிருங்க என்று ஒரு ஆலோசனை. அடுத்த வசனத்தை வாசிங்க. இதனால என்ன நடக்க போகுது? 9ஆம் வசனம்.
அப்பொழுது பாருங்கள், அது தன் எல்லைக்கு போகிறவர் வழியாய் பெத்ஷேமிக்கு போனால் இந்த பெரிய தீங்கை நமக்கு செய்தவர் அவர் தாமே என்று அறியலாம். போகாதிருந்தால் அவருடைய கை நம்மை தொடாமல் அது தற்செயலாய் நமக்கு நேரிட்டதென்று அறிந்து கொள்ளலாம் என்றார்கள்.
இவங்க சொல்றாங்க, இந்த மாட்டை இந்த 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 கறவை பசுவை கட்டி விட்டுருவோம், விட்டுருவோம். இது தானாக சொல்ற இடத்துக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னா இதுக்கு காரணம் யாருன்னா தேவன் தான் காரணம் என்று என்ன பண்ணணும், நம்ம புரிஞ்சுக்கொள்வோம். இந்த கறவை பசு அப்படி போகல அப்படின்னு சொன்னா இது யதார்த்தமாக நடந்த ஒரு காரியம் என்று புரிந்து கொள்வோம் என்று அவங்க ஆலோசனை பண்றாங்க. 12ஆம் வசனத்தை வாசிங்க, 12ஆம் வசனத்தை வாசிங்க, 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
அப்பொழுது அந்த பசுக்கள் பெத்ஷேமிக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர் வழியாக கூப்பிட்டு கொண்டே நடந்தது. பெலிஸ்தரின் அதிபதிகள் பெத்ஷேமிசின் எல்லை மட்டும் அவைகளின் பிறகே போனார்கள்.
ஆச்சரியம்னா ஆச்சரியம், இந்த பிலிஸ்தர்களுக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம். என்ன இந்த கறவை பசு வலது பக்கமும் இடது பக்கமும் சாயாம நேர் வழியாக எந்த இடத்துக்கு சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு நேரா போயிடுச்சாமா. அப்ப இந்த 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 பிலிஸ்தியர்களுடைய எல்லாரும் புரிந்து கொண்டாங்க, ஆம், இந்த காரியத்தை யார் செய்தது என்றால் தேவன் செய்தார் என்று புரிந்து கொண்டாங்களாம். சாட்சியாகமத்தில் இதோட விளக்கத்தை படிக்கும்போது இன்னும் கூடுதல் வெளிச்சத்தை கொடுக்குறாங்க. இந்த பிலிஸ்தியர்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் இருந்ததா? என்ன ஆச்சரியமான காரியம் என்றால், இந்த கண்ணுக்குட்டி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டியை இந்த கறவை பசு சர்வசாதாரணமா விட்டுறாதான், அவ்வளவு சீக்கிரம் எளிதாக விட்டுறாதான். ஆனால் எப்படி இந்த பசுக்கள், இந்த கறவை பசுக்கள் கண்ணுக்குட்டிகளை விட செய்தது என்று இந்த பிலிஸ்தீர்களுக்கு ஆச்சரியமா அவங்க புரிந்து கொண்டாங்களா? இது சாதாரண கரம் இல்லை நடத்துறது, இது தேவனுடைய கரம் நடத்துது, அதனாலதான் இந்த கறவை பசுக்கள் நேரான இடத்துக்கு, சரியான இடத்துக்கு போனது என்று சொல்லி. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, பிலிஸ்தீர்களுக்கு கூட இந்த கறவை பசுகளுக்கு பின்பாக தேவனுடைய கரம் நடத்தி கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டார்கள். இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திற்கும் பிறகு ஆண்டவரே எது நடத்துது, இதற்கு பின்னாக என்ன நடக்க போகுது, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை தேவன் வெளிச்சம் போட்டு காண்பிக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஜெபத்தோடு நாம் ஆயத்தப்படுவோம், நம் குடும்பம் ஆயத்தப்படுவோம், நம்ம திருச்சபை ஆயத்தப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வெகு சமீபமாக இருக்கிறது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அடியனோடு சேர்ந்து ஜெபியுங்கள். இந்த நேரத்துல ஜெபிப்போமா? கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அன்புள்ள அப்பா, திரைக்கு பின்னால் கர்த்தாவே என்ன இருக்கிறது என்பதை நீர் ஒருவர் மாத்திரமே அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்களை ஆச்சரியமாக நடத்துங்க. நிறைய சமயங்கள் ஆண்டவரே, நாங்கள் எந்த ஒரு சிந்தையும் இல்லாம நாங்கள் எல்லோரும் உலகம் போற போக்கத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக இல்லாதபடி நாங்கள் ஆயத்தப்பட எங்களை எழுப்பும், எங்களை ஆசீர்வதியும். இவை யாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற இயேசுவின் நாமத்திலே கெஞ்சுகிறேன் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.